உயிர் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டியின் நிறைவு விழா மற்றும் பரிசளிப்பு விழா. தமிழக அரசு மற்றும் உயிர் என்ற அரசு சாரா சாலை பாதுகாப்பு தொண்டு நிறுவனம் இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு தொடர்பான புதுமை கண்டுபிடிப்பு சிந்தனைகளை உருவாக்கும் முன்மாதிரி போட்டியான உயிர் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மென்பொருள் மற்றும் வன்பொருள் திட்ட ஒரு உருக்கள் மற்றும் முன்மாதிரிகள் வடிவமைப்பு போட்டிகளின் இறுதிச் சுற்று நேற்றும் இன்றும் கோவை ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் நிறைவு விழா இன்று மாலை ஐந்து மணி அளவில் ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினர்களாக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார், கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர், கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் உயிர் அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள், உயிர் அமைப்பின் அறங்காவலரும் இந்நிகழ்வின் திட்ட பொறுப்பாளரும் ஸ்ரீகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவரும் நிர்வாக அறங்காவலரும் ஆகிய மலர்விழி உள்ளிட்டோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் நாடு முழுவதிலும் இருந்து மாணவ மாணவியர், தொழில்நுட்ப நிபுணர்கள் என மொத்தம் நூற்றி நாற்பத்தைந்து குழுவினர் பங்கேற்றனர். போட்டியின் இறுதியில் நிபுணர்கள் பிரிவில் வெற்றி பெற்ற முதல் மூன்று குழுவினருக்கும், மாணவர்கள் பிரிவில் வெற்றி பெற்ற முதல் மூன்று குழு குழுவினர்களுக்கும், சிறப்பாக பங்காற்றிய குழுவினர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பரிசுகளை வழங்கினார்.
So totally out of it, three thousand one hundred ninety-six students and sixty-seven were professional professionals. So out of that, in the first round, four hundred fifty-five teams were shortlisted, and in the second round, three hundred fifty-five, and the third round, one forty-four. I would, the juries were Santosh, C I T Coimbatore, Mister Naveen Ganesh.
In it. So with this, in the coming years, it is dedicated to reduce the accidents and as an
Traffic accidents, because year on year the same infrastructure is getting uh, more pressure for the new tra- traffic users, as well as the challenge of uh, pressure, stress while uh, driving, while driving, which is leading to all these accidents. So we wanted to leverage the dynamism of the youth as well as a great pride because of all of your involvement. These ideas have come forth. These ideas have come out in terms of uh, in shape.
ஆட்சிக்கு சிறப்பாக பணியாற்றி வருகின்ற கிருஷ்ணா கல்வி குழுமத்தினுடைய சேர்மன் அக்கா மலர்விழி அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சியினுடைய ஆணையர், மாநகரத்தினுடைய காவல் ஆணையர், இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடிவதற்கு உறுதுணையாக இருந்த டெக்னிக்கல் டீம் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மூன்று மாதங்களுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட இந்த பயணம் என்பது இன்று அதற்கான இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றன.
Impact.
To the society. Let us now reveal the winners of Uyir Hackathon twenty twenty-five. I request our respected chief guest, Thiru V. Senthil Balaji, Honorable Minister, Team I D zero zero one three with team leader Sriram K. Vasudevan. Can we please have the team leader, please have the team leader and team members onto the stage? Bigger round of applause. The second place under the students category goes to Innovators United.